வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்திகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆசிரியர்கள் ஸ்ட்ரைக் பண்ண தடைன்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றியும் இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க இருக்கோம். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் ஒரே ஒரு subscribe and bell all set பண்ணி வச்சுக்கோங்க. தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா TET தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு விரைவில் பணி நியமனம் வழங்கப்படும் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் வேலைநிறுத்தம், ஆர்ப்பாட்டம் மற்றும் சமூக வலைதளங்களில் விமர்சனம் ஆகியவற்றுக்கு டெல்லி மாநகராட்சி தடை விதித்துள்ளது. தடையை மீறுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரித்திருக்காங்க. இது குறித்து டெல்லி மாநகராட்சி கல்வித்துறை ரோகிணி மண்டல இயக்குனர் ரிஷிபால் ராணா பிறப்பித்துள்ள உத்தரவு, மாநகராட்சி பள்ளி ஆசிரியர்கள், ஊழியர்கள் வேலைநிறுத்த போராட்டம், ஆர்ப்பாட்டம் மற்றும் சமூக ஊடகங்களில் விமர்சனம் செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது. தடையை மீறுவோர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் அங்கீகரிக்கப்படாத சங்கங்களிலிருந்து கல்வித்துறை ஊழியர்கள் விலக வேண்டும் என்று கூறியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசுக்கும் இது பொருந்தும் கூட விரைவில் நம்ம நடத்த இந்த மாதிரி ஒரு விதிகளை கொண்டு விட்டுருவாங்க. ஏன்னா ஆசிரியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள், அனைத்து TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் எல்லாமே தேர்தல் டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைக்ஸ் எல்லாமே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. டிட்டோ ஜாக் உள்ளிட்ட அமைப்பும் சரி, எல்லா அமைப்புமே போராட்டங்களை நடத்த இருக்கிறதா தகவல் சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்வித்துறை தேர்தலுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி போராட்டங்களை நடத்த தடை அப்படின்ட்டு டெல்லி மாநகராட்சியில் போட்டது போல் தமிழகத்திலையுமே அமலுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு எப்பொழுது சார் பணி நியமனத்தை வழங்குவீங்க? ஸோ கிட்டத்தட்ட எல்லாருமே எதிர்பார்த்துட்டே இருக்கோம். ரொம்ப நாள் 10 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த 400 பேருக்காவது பணி நியமனம் வழங்கப்படுமா அப்படின்ற அளவுக்கு யோசனைகள் போயிட்டுருக்கு. TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற 400 பேருக்கு கோர்ட்டில் கேஸ் போயிட்டுருக்கு. அதனுடைய இறுதி தீர்ப்பு என்று இல்லைன்னா நாளை வெளியாகும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக TET தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ஒரு புதிய மறுமதிப்பீடான தீர்ப்பு எதிர்பார்க்கலாம். வயது வரம்பு விதிகளில் மாற்றப்பட்டு TET தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு உண்டான உடனடியான நியமனத்தை கொடுப்பாங்க அப்படின்றத எதிர்பார்க்கலாங்க. TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.